வணக்கம் உறவுகளே. கமெண்ட்ல ஒருத்தர் வந்து கலவி பத்தின கவிதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தவறில்லை, சொல்லலாம். தலவ மரும்பாய் சிவந்த என்னை திலக மலராய் முகர்ந்திட ஆசை கொள்கிறாய். ஆம்பல் இதழில் தூண்டி போட்டு தாகம் தணிய நீர் பருந்திட எண்ணம் கொள்கிறாய். செம்மல் உதட்டில் நீ தாகம் தணியா கொஞ்சம் நானும் விலகிக் கொள்கிறேன். என் குரவம் மார்பில் புழுவாய் நீண்டி பசியாறிட பார்வை கொள்கிறாய். என் வகுளம் நெஞ்சில் நீயும் புழுவாய் நீண்டி பசியாறிடா வண்ணம் திரையிட்டுக் கொள்கிறேன். காயாயிடையில் காய் காய்த்திட அணிலாய் மாறி பழம் சுவைத்திட என்னை நெருங்கையில், கைத இடையில் பழம் சுவைக்க நானும் இங்கே காயாய் நிற்க ஆகிடுமோ என அஞ்சி ஓடுகிறேன். குளவியாக்கை வண்டு துளைத்திட நானும் இங்கே வாசல் வந்து நிற்கிறேன். தேகம் முழுவதும் சூரல் சூழ்ந்திட நூலில்லா தறியாய் என்னை உடுத்திக் கொள்கிறாய். ஏதேதோ உணர்வு தோன்ற, ஏதேதோ உணர்வு தோன்ற சேடல் தேகம் உனக்கென்றே நான் தந்து நிற்கிறேன். எனக்குள் நீயும் உறைந்து போகவே கோடல் பூவாய் உன்னை நானும் அணைத்துக் கொள்கிறேன். நீயும் என்னை நரந்தம் பூவாய் சூடிக் கொள்ளுகையில் நானோ பெருமூச்சு கொள்கிறேன். பனியில் நனைந்த அனிச்ச மலராய் உன்னால் நானோ நனைந்தே போகிறேன். உன் மோகமோ அரங்கேறியது, உன் ஆசையோ தீர்ந்தது. சரணம் முடிந்த பின்பும் பல்லவி தொடரட்டும் என்றென்றும் நம் வாழ்க்கையில் அளவுகள் ஏதுமின்றியே என்றும் வரிகளுடன் நதியா.